ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு உங்களுடைய இலவச விவசாய மின் இணைப்பு சம்பந்தமாக இந்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சி. என்ன அப்படின்னா வந்து KAVIYADP SCHEME அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். என்னடா புதுசாக KAVIYADP SCHEME அப்படின்னு இருக்குதுன்னா, கலைஞரின் ஒருங்கிணைந்த வேளாண் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீம் மூலியமாக நீங்கள் போர் போடுறதுல இருந்து, உங்களுக்கு நிலம் இல்லைன்னா நிலம் கொடுக்கறதுல இருந்து, அதில் போர் போட்டு அதில் விவசாயம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மின் இணைப்பு கொடுக்குற வரைக்குமே இந்த திட்டத்தின் மூலியமா, ஒரே திட்டத்தின் மூலியமாக கொண்டு வந்துடுவாங்க. இதுதான் வந்து கலைஞரின் ஒருங்கிணைந்த திட்டம், ஒருங்கிணைந்த வேளாண் திட்டம், அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்ட் திட்டம். இதுதான் வந்து ஸோ இதுதான் வந்து KAVIYADP SCHEME அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே ஒரு வீடியோ கூட இருக்காது எனக்கு தெரிஞ்சு. நான் தான் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க அந்த வீடியோவை பற்றி பேசுகிறேன், இந்த திட்டத்தை பற்றி பேசுகிறேன். திட்டத்தை பற்றி நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து நிறைய பேருக்கு போய் சேரல. நம்ம யூடியூப் சேனலை பொறுத்த மட்டும் ஐம்பது அறுபதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. இந்த வீடியோவை நீங்கள் நிறைய உங்கள் வேளாண் நண்பர்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. ஏன் அப்படின்னா இந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலாண்டில் கொண்டு வந்தாங்க. இது வரைக்கும் எந்த பயன்பாட்டு நிறைய பேருக்கு வந்து இது வந்து போய் சேரவே இல்லை. நம்ம நிறைய ஸ்கீமை பற்றி டிஸ்கஸ் பண்ணியாச்சு. எனக்கும் இடையில கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால என்னால் இந்த ஸ்கீமை பற்றி உங்களுக்கு நிறைய பேச முடியல. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகி போச்சு. நான் இப்போதான் அந்த ஸ்கீமை பற்றி உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு நிலம் வாங்குறதுல உங்களுக்கு நீங்கள் ரொம்ப விவசாயம் விவசாயம் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க, உங்களுக்கு நிலம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு நிலம் ஏற்படுத்தி தருவாங்க. இல்லை அதில் போர் போடுறதுக்கு காசு இல்லை அப்படின்னா போரும் போட்டு கொடுக்குறாங்க. இலவச மின்சாரம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணி தராங்க. இந்த இதில் இந்த வீடியோ நான் பர்டிகுலராக பேச போகிறது இலவச மின்சாரம் வாங்குறதை பற்றி மட்டும்தான். உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் எதுவும் வேணும்னா நீங்கள் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நான் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிடுறேன். இப்போ இதில் வந்து நீங்கள் நார்மலாக இலவச மின்சாரம் வாங்குறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவையோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வேளாண்மை துறையில் கொண்டு போயிட்டு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுங்கிறது நான் உங்களுக்கு நான் வீடியோலேயே நான் போடுறேன், செக் பண்ணி பாருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கணும். விஓ சான்றிதழ், பட்டா, சிட்டா, அடங்கல், வாய்தா ரசீது, வரைபடம், இது எல்லாமே உங்கள் பேரில் இருக்கிற மாதிரி இருக்கணும். நான் சொல்றது நிலம் உங்கள் பேரில் கிடைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நிலம் இருக்கிறவங்க. இது யாருக்குன்னா குறிப்பா எஸ்சி எஸ்டி மக்களுக்கு தான் இந்த திட்டத்தை வந்து பயனடைகிற மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. இது இந்த திட்டத்தின் மூலியமா வந்து நீங்க வேளாண்மை துறையை போய் நீங்க நேரில் அவங்க பார்க்கும் பொழுது அவங்க வந்து உங்க நிலத்தை பார்வையிட்டு நீங்க தகுதியான ஆளா இருக்கும் பட்சத்துல அவங்க உங்களுக்கு தட்கல் மூலியமாக, அதாவது இந்த காவியா டிபின்ற ஸ்கீம் வந்து தட்கல் ஸ்கீம், விரைவு முறையில் உங்களுக்கு மின் இணைப்பு பெற்று கொடுத்துட்றாங்க. அதிகபட்சம் ஆறு மாசத்துக்குள்ள உங்களுக்கு மின் இணைப்பே கிடைச்சிரும். ஸோ இந்த ஸ்கீமை பத்தி நிறைய பேருக்கு தெரியல.
நானே ஒரு சில இந்த ஸ்கீமில் மின்சாரம் வாங்கினவங்கள்ட்ட பேசி அதனுடைய தகவலை தொகுத்து தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கூட நீங்கள் கேளுங்க. இது எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறதுல இருந்து எல்லா எல்லா சந்தேகங்களும் உங்களுக்கு நான் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இது மட்டும் இல்லாமல் இலவச விவசாய மின் இணைப்பு வந்து எப்பொழுது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ரெகுலராக கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அவங்களுமே வந்து உங்களுக்கு நம்ம தகவல் வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் நான் இனிமேல் ரெகுலராக எல்லாருக்குமே ரெஸ்பாண்ட் பண்ணுறதா இருக்கேன். அதனால நீங்கள் மறக்காமல் எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த ஸ்கீம் மூலியமா பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பின்வரும் வீடியோக்களில் அவங்க எப்படி இலவச மின்சாரம் போய் அப்ரோச் பண்ணி வாங்கினாங்க அப்படின்ற வீடியோவை நான் அவங்க கிட்டேயே இருந்து அந்த வீடியோவை கலெக்ட் பண்ணி நம்ம சேனலில் பிரத்யேகமாக போட போகிறேன். உங்களுக்கு இது பயன்படும் அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை வேளாண் நண்பர்கள், உங்கள் வேளாண் உறவினர்கள் யார் இருக்காங்களோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்படி ஒரு ஸ்கீம் இருக்குங்கிறதே நிறைய பேருக்கு தெரியல. KAVIYADP SCHEME, கலைஞர் வேளாண் ஒருங்கிணைந்த திட்டத்தின் மூலமாக இலவச விவசாய மின் இணைப்பு தட்கல் முறையில், விரவு முறையில் விவசாயிகளுக்கு எல்லா சலுகைகளும் மானியங்களும் கொடுத்து, நிலம் கொடுத்து, போர் போட்டு அமைச்சு கொடுத்து எல்லாமே பண்ணி உங்களுக்கு மின் இணைப்பு கொடுக்குறாங்க. இதை பற்றின புரிதல் இல்லாமல் நிறைய பேர் இன்னமும் வந்து புலம்பிட்டு இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. அதனால இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் நிறைய மக்களிடம் பேசுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பேசுங்க. நிறைய பேர் என்கிட்ட நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்பீங்க, நிறைய புது புது விஷயங்கள்லாம் என்கிட்ட வந்து கேட்பீங்க. இந்த விஷயத்தை நீங்கள் யாருமே கேட்க மறந்துட்டீங்க. அது என்னோட ரெகுலர் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, அவங்க எனக்கு ரெகுலராக மெசேஜ் பண்ணுவாங்க. ஏதாச்சும் ஒரு டிஎன்இபி சம்மந்தமாக வந்துச்சுன்னா அந்த கிளிப்பிங்ஸை எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை வந்து என்னுடைய வாட்ஸ்அப்லேயோ அமுச்சு விட்டு கேட்பாங்க. இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் யாருமே கேட்கலங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நானுமே என்னுடைய சில பல வேலை பளு காரணமாக இந்த திட்டத்தை பற்றி ஒரு நாள் பேசாமையும் விட்டுட்டேன். ஸோ இந்த தகவலை உங்கள்கிட்ட வீடியோவாக பகிர்ந்துக்க நினச்சேன். நான் கிட்டத்தட்ட வீடியோவை மேக் பண்ணி நான் பேசி வீடியோவை மேக் பண்ணி போட்டேன் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இதை பற்றி உங்கள்கிட்ட நான் பேசியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நான் வந்து வீடியோ மேக் பண்ணுறேன். என்னுடைய பேக்ரவுண்ட் ரெகுலர் ஃபாலோவர் பார்க்குறவங்களுக்கு தெரியும், என்னோட பேக்ரவுண்டே மாறி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதை நான் பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் பர்டிகுலராக நான் வேறு இடத்துல இருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நன்றி நண்பர்களே. உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருக்குன்னா கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் எல்லாத்தையும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பின்வ பின்னாடி வந்து உங்களுக்கு நான் நிறைய எப்படி என்ன ஸ்கீம், அந்த இந்த ஸ்கீம் மூலியமாக எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறது இந்த வீடியோட இறுதியில் கொடுத்துருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ இன்னும் முடியல, நான் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வரும். ஸோ நன்றி நண்பர்களே.
கலைஞர் வேளாண்மை திட்டத்தில் வந்து நிறைய மின் இணைப்பு வாங்குறதுல இருக்குது. இப்போ நம்ம வந்து டிஎன்இபியில் மின் இணைப்பு வாங்குற ப்ரொசீஜர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ நான் இந்த வீடியோட இறுதியில் என்ன டாக்குமெண்ட் வேணுங்கிறதையும் போட்டுறேன். என்னென்ன ஸ்கீம் இருக்குங்கிறது நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் இப்போ செக் பண்ணியிருக்கிறோம். ரெகுலராக இருக்கிறவங்களுக்கு தெரியும். நார்மல் ஸ்கீமு, ஜிஓ த்ரீ ஃபிஃப்டி, தாட்கோ, ப்ளஸ் வந்து ஐம்ப ஐம்பதாயிரம் எஃப்எஸ்எஸ் ஸ்கீமு, தட்கல் முறையில் மின் இணைப்பு எல்லாமே நிறைய நம்ம செக் பண்ணியாச்சு. ஸோ இந்த KAVIYADP SCHEME அப்படிங்கிறது வந்து புதுசாக கடைசியாக இப்போ அறிமுகப்படுத்தின டிஎம்கே ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க ஸ்பெஷலாக இது வந்து மின் இணைப்பு கொடுக்கணும், நிலம் இல்லாதவங்களுக்கோ விவசாயத்தில் கஷ்டப்படுறவங்களுக்கோ மின் இணைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கின ஸ்கீமு தான் அது. ஸோ இது வந்து வேளாண்மை திட்டத்தின் கீழே வேளாண்மை துறை ஆஃபீஸில் போய்ட்டு நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். நான் சொல்கிற அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்க்ளோஸ் பண்ணுற நான் சொல்ல என்க்ளோஸ் பண்ண சொல்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் போய்ட்டு வேளாண்மை துறையில் செக் பண்ணுங்கள். ஸோ இதுதான் அந்த டாக்குமெண்ட்ஸு. ஸோ இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் போய்ட்டு வேளாண்மை துறை ஆஃபீஸில் கொடுத்துட்டு ப்ரொசீஜ் பண்ணிங்கன்னா அதிகபட்சம் உங்களுக்கு ஆறு மாதத்துக்குள்ளே மின் இணைப்பு கிடச்சிரும். உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் கீழே என்னுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். எப்படி இதை வந்து ப்ரொசீட் பண்ணி கொண்டு போகிறது, இது யார் யார் பயனடைஞ்சிருக்காங்க, இது எவ்வளோ சீக்கிரம் மின் இணைப்பு கிடைக்கும், ஏற்கனவே பதிவு பண்ணவங்களுக்கு என்ன மின் இணைப்பு கிடைக்கல, எங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்ற உங்களுக்கு சந்தேகம் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருக்குமே நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த திட்டத்தை வந்து நிறைய பேர் பேசணுங்கிறது தான் என்னுடைய ஒரே ஒரு விதமான ஆதங்கம். ஏன்னா நிறைய பேர் இந்த திட்டம் இருக்கிறதே தெரியல, இருக்கிறதே கூகுளில் சர்ச் பண்ணாலுமே இதோட டீட்டெயில்ஸ் நிறைய கிடைக்கல. இது சம்மந்தமாக மின் இணைப்பு வாங்கினவங்கள்ட்ட போராடி கேட்டு கஷ்டப்பட்டு அலைஞ்சு உங்களுக்காக நான் வாங்கி இதை பற்றி நான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் இதை நிறைய பேர்த்துக்கு தெரியப்படுத்துவீங்கன்ற நம்பிக்கையில் இந்த வீடியோ உங்களுதாக்க போகிறேன்.